கடந்த சனிக்கிழமை இரவு பிராம்டன் பகுதியிலே ரோயல் சாலிஸ்பரி வே எனப்படுகின்ற இடத்திலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. வில்லியம் பாக்ஸ்வேக்கு தெற்காகவும் ஹைவே 410விற்கு மேற்கு பகுதியிலும் இருக்கின்ற ஒரு வீட்டில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பீல் பிராந்திய பராமெடிக் சேவை மற்றும் போலீசாருக்கு உடனடியாக தகவல்கள் வழங்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு உடனடியாக அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து காலிலே கடும் காயமடைந்த நிலையிலே ஒரு நடுத்தர வயதான ஆணை அவர்கள் மீட்டிருக்கின்றார்கள். தற்போது அந்த நபர் சீரியஸான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் அவருக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் கொலை சம்பவங்கள் பொதுவாக சமூகத்திலே பயத்தையும் பொதுமக்கள் மனதின் மத்தியில் ஒரு நிம்மதியற்ற தன்மையையும் உருவாக்குகின்றது. ஆகவே சட்டவிரோதமான ஆயுத பயன்பாடுகளை கட்டுப்படுத்துவதனூடாக ஆபத்தற்ற ஒரு சூழலில் மக்கள் வாழ்வதை உறுதி செய்யலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. செய்தி தொடர்பில் உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். மேலும் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.